கண்ணீருக்கு முடிவு உண்டா? Praise the Lord. இதோ கடவுளின் உறைவிடம் மனிதர் நடுவே உள்ளது. அவர் அவர்கள் நடுவே குடியிருப்பார். அவர்கள் அவருக்கு மக்களாய் இருப்பார்கள். கடவுள் தாமே அவர்களோடு இருப்பார். அவரே அவர்களுடைய கடவுளாய் இருப்பார். அவர்களுடைய கண்ணீர் அனைத்தையும் அவர் துடைத்து விடுவார். இனிமேல் சாவு இராது, துயரம் இராது, அழுகை இராது, துன்பம் இராது. முன்பு இருந்தவையெல்லாம் மறைந்து விட்டன என்று திருவெளிப்பாடு வெளிப்படுத்தின விசேஷம் 21வது அதிகாரம் 3 மற்றும் 4 இறை வார்த்தைகளில் நாம் இவ்வாறு பார்க்கின்றோம். ஆம், எப்பொழுது நம் துக்கம் கண்ணீர் எல்லாம் ஒளிந்து போகும்? நாம் விண்ணகத்திற்கு செல்லும் பொழுதுதான். அங்கே நம் ஆண்டவர் நம் கண்ணீர் அனைத்தையும் துடைத்து விடுவார். இவ்வுலகத்தில் கண்ணீரின் பள்ளத்தாக்கு நமக்கு உண்டு. திருப்பாடல் 84:6 நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். வறண்ட பாக்கா பள்ளத்தாக்கை, அதாவது கண்ணீரின் பள்ளத்தாக்கை அவர்கள் கடந்து செல்கையில் அது நீரூற்றுகள் உள்ள இடமாக மாறுகின்றது என்று. ஆம், ஒரு நாள் நம் கண்ணீரை நீரூற்றாக ஆண்டவர் நிச்சயம் மாற்றுவார். யாருக்கு அதை நீரூற்றாக மாற்றுவாராம்? கண்ணீரின் பள்ளத்தாக்கை கடந்து செல்பவர்களுக்கு. ஆம், நாம் அதை கடந்து செல்லாமல், அதில் நடந்து போகாமல், துன்பத்தை கண்டு பயந்து சோர்ந்து போய் நின்று விட்டால் அது நீரூற்றாக மாறாது. எல்லோருடைய வாழ்விலும் கண்ணீர் உண்டு. ஆனால் கண்ணீரின் பாதையில் நாம் நடந்து செல்லும் பொழுது இந்த மூன்று சோதனைகளை நாம் கட்டாயம் சந்திக்க வேண்டியதாயுள்ளது. முதல் சோதனை, துன்பம் வந்தவுடன் அநேகர் அதை நிறுத்த முயற்சி செய்வார்கள், எலியாவை போல். யேசபேல் சொல்கின்றாள், நாளைக்கு உன் உயிரை நான் எடுத்து விடுவேன் என்று 1 அரசர்கள் 19:4 நாம் வாசிக்கின்றோம். அப்பொழுது எலியா ஆண்டவரிடம், என் உயிரை எடுத்துக்கொள்ளும் ஆண்டவரே, போதும் என்று சொன்னதை நாம் இங்கு பார்க்கின்றோம். ஏன் அவர் அவ்வாறு சொல்கின்றார்? இந்த பிரச்சனையை அவர் பார்க்க விரும்பவில்லை. அதாவது அதை நிறுத்த முயற்சி செய்கின்றார். நாம் யோசிப்போம், நாம் எலியாவை போலவா? இரண்டாவது சோதனை, துன்ப பாதையிலிருந்து வழிவிலகுகிற வேதனை நகோமிக்கு வந்தது போல். நகோமியின் வாழ்க்கையில் தொடர்ந்து கண்ணீர். கணவரும் தன் இரு மகன்களும் இறந்த பொழுது அவர் சொன்ன வார்த்தை, இனி என்னை நகோமி என்று யாரும் கூப்பிடாதீர்கள், தேவன் என் வாழ்க்கையை கசப்பாக்கி விட்டதால் மாறா என்று கூப்பிடுங்கள் என ரூத்தின் புத்தகம் 1வது அதிகாரம் 21 நாம் வாசிக்கின்றோம். தேவனிடமிருந்து வாக்குத்தத்தத்தை பெற்று அவரோடு நடந்த அவர் துன்பம் வந்தவுடன் வழிவிலகி போனதை நாம் இங்கு பார்க்கிறோம். யோபுவின் மனைவியும் இப்படிப்பட்ட நிலையில் இருந்ததை நாம் யோபு 2:9 வாசிக்கின்றோம். நாம் நகோமி யோபுவின் மனைவியைப் போலவா?
மூன்றாவது சோதனை, துன்ப வேளையில் பின் மாற்றத்திற்கு போவது. அழுகையை பார்த்தவுடன் போதும், ஆண்டவர் ஆண்டவர்னு சொல்லிட்டு இருந்ததெல்லாம் போதும், இவ்வளவு நாள் ஜெபித்து என்ன பிரயோஜனம், ஆண்டவர் மன்னிக்க சொன்னாரேன்னு இவ்வளோ நாள் நானும் அமைதியாக போயிட்டு இருந்தேன். ஆனால் என்னை தூற்றுனவங்க எல்லாமே இதை சாக்கா வச்சுக்கிட்டு என்னை இலக்காரமாக பார்க்குறாங்க, போதும்பா, அவங்கள மாதிரி நானும் பேசி சண்டை போட்டால் தான் சரியாக வரும்னு நினைக்கிறேன் என்று ஆண்டவரை விட்டு விலகி பின்மாற்றத்திற்கு போவது நகோமியின் இன்னொரு மருமகள் ஓர்பால் போல. கணவன் இறந்தவுடன் ரூத்தை போல தன் மாமியாருடன் இல்லாமல் தன் வீட்டாரிடம் திரும்பி போன ஓர்பாலை போலவா நான் இருக்கின்றேன்? ஆம் அன்பானவர்களே, கண்ணீரை பார்த்து சிலர் நின்று விடுகின்றனர், சிலர் வழி விலகுகின்றனர், சிலர் பின்மாற்றத்திற்கு போய்விடுகின்றனர். ஆனால் இதே கண்ணீரின் பாதையில் நடந்த ரூத் மட்டும் அதை தைரியமாக எதிர்கொள்கிறதை நாம் ரூத்தின் புத்தகத்தில் பார்க்கிறோம். நடந்தது என்ன? சிந்திய கோதுமை மணிகளை பொறுக்க வந்த ஏழை ரூத் செல்வ சீமான் போவாசின் மனைவியாகி அவர் தன் கண்ணீரின் பாதையை நீரூற்றாக மாற்றிக்கொண்டதை நாம் பார்க்கிறோம். நாமும் நம் வாழ்க்கையில் துன்பத்தை கண்டு துவண்டு விடாமல் ஆண்டவரின் மேல் நம் கண்களை பதிய வைத்து அவரையே பார்த்து கொண்டு நடந்தோம் என்றால் தொடர்ந்து கண்ணீர் விடப்போவதில்லை. ஏனென்றால் கண்ணீரை துடைக்கின்ற தேவன் நம்மோடு நடந்து வருகின்றார். மாராவின் கசப்பு நீர் மதுரமாக மாறி நீரூற்றுகள் நிறைந்த இடத்திற்கு இஸ்ரவேல் மக்களை அழைத்து வந்த தேவன் இன்றும் உயிரோடு இருக்கின்றார். நம்மையும் பாலைவனத்திலிருந்து சோலைவனத்திற்கு அழைத்து வருவார். இதை நம்புவோம், வெற்றி பெறுவோம். ஜெபம் செய்வோம். எங்கள் கண்ணீரை துடைப்பேன் என்ற எங்கள் அன்பு தெய்வமே, அவற்றை வெகு சீக்கிரத்தில் நீர் துடைக்கப் போவதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆமேன்.